இந்திய சினிமாவில் எவர்கிரீன் பாடகி என பெயர் எடுத்தவர் தான் p susheela. இவர் தன்னுடைய இணையற்ற குரலால் தேன் சிந்தும் இனிமையான பாடல்களை பாடி பி சுசீலாவின் வாழ்க்கை பயணத்தை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதிமூணாம் தேதி ஆந்திர மாநிலம் விஜயநகரம் பகுதியில் பிறந்தவர் தான் p susheela. தன்னுடைய இசை ஞானத்தை வளர்த்து கொள்ள ஆந்திராவில் புகழ்பெற்ற இசை மேதையான துவாரம் வெங்கடசுவாமி நாயுடுவிடம் முறையாக இசை பயிற்சி பெற்றார். அதேபோல் தன்னுடைய இளம் வயதிலேயே பல இசை நிகழ்ச்சிகளில் பாடிய susheela சென்னை வானொலியில் பாப்பா மலர் என்கின்ற நிகழ்ச்சியில் பல பாடல்களை பாடி வந்தார். அதைத் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் இவரை பாட வைக்க பல இசையமைப்பாளர்கள் போட்டி போட்டனர். தமிழ், தெலுங்கு மட்டுமின்றி மலையாளம், ஹிந்தி என மொழி கடந்த பல பாடல்களை p susheela பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறுகளில் முன்னணி பாடகியாக உயர்ந்து பல பாடல்களை பாடி வந்தார். இவர் இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஆண்டுகளில் ஐந்து முறை தேசிய விருதுகளை வென்றுள்ள p susheela தமிழக அரசின் கலை மாமணி விருது மூணு முறை, தமிழக அரசின் விருது ஏழு முறை, ஆந்திர அரசின் விருது இரண்டு முறை, கேரளா அரசின் விருதுகளையும் பெற்றார். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கான பத்மபூஷன் விருதை இவருக்கு வழங்கி பெருமைப்படுத்தியது மத்திய அரசு. தமிழ், தெலுங்கு மட்டுமில்லாமல் மலையாளம், கன்னடம், பெங்காலி, ஹிந்தி, ஒரியா, சமஸ்கிருதம் மற்றும் சிங்களம் என பல மொழிகளில் பல்லாயிரம் பாடல்களை பாடியுள்ளார் p susheela. இதை தவிர சோலோவாக பதினேழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து பாடல்களை பாடி ஒரே பின்னணி பாடகி என்கின்ற சாதனையை படைத்து கின்னஸ் புத்தகத்திலும் இடம் பிடித்தார். கடந்த ஆண்டு நடைபெற்ற கருணாநிதி நூற்றாண்டு நினைவு விழாவில் கவிஞர் மு மேத்தா அவர்களுக்கும் p susheela அவர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டிற்கான கவிஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதுடன் தலா பத்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் நினைவு பரிசாக வழங்கி கௌரவப்படுத்தியது. வயது முதிர்வு காரணமாக p susheela வீல் சேரில் வந்த நிலையில் அவரது உடல் நலன் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அன்போடு கைப்பிடித்து விசாரித்தது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கி சுமார் எழுபது ஆண்டுகள் கடந்த பி சுசீலாவின் பாடல்கள் இன்றைய தலைமுறையாலும் ரசிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் இன்று தன்னுடைய எண்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடும் பி சுசீலாவுக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.